ஆண்டாள் திருவடிகளே சரணம். தமிழை வளர்த்தது சைவமும் வைணவமும். பக்தி மார்க்கத்தில் தமிழ் வளர்ந்தது என்பது திண்ணம். அந்த வரிசையில் நாம் இந்த மார்கழி வைபவத்தில் 10வது பாடல் திருப்பாவை நோற்று சுவர்க்கம் ஆண்டாள். ஆண்டாள் திருவடிகளே சரணம். நோற்று சுவர்க்கம் புகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப்பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தில் வாய்விழுந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்றல் அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தில் கிருஷ்ண பக்தியில் திளைத்து ஆனந்த பரவசம் கொண்டு சொர்க்கத்தை கற்பனையில் அனுபவித்துக் கொண்டிருக்கும் ஓர் பெண்ணின் மனப்பாங்கினை கண்டோம். வெளியில் இருப்பவர்கள் இவள் மட்டும் தன்னந்தனியாக கிருஷ்ண பக்தியில் மூழ்கி தன்னலம் பாராட்டுவது தகாது, அவளை எழுப்பி தங்களோடு சேர்த்து கொண்டு கிருஷ்ணனின் அனுபவத்தை பெற வேண்டும் என்று கருதுகிறார்கள். நீ கொடுத்து வைத்தவள் தவம் செய்தவள், அத்தவத்தின் பயனாக கண்ணன் பாட்டு பக்தி காதல் கொண்டு திளைப்பதில் சொர்க்கத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பது எங்களுக்கு நன்கு தெரியும். நீ இப்படி கண்ணனை எண்ணி எண்ணி தனியே மயங்கியும் தேறியும் இருப்பது சரியா? சற்று வெளியே வா, எங்களோடு கலந்து கொள், எங்களுக்கு தலைமை தாங்கி நடத்து, உன்னுடைய பக்தி செல்வத்தை எங்களுடன் பாங்காக பகிர்ந்து கொள் என்று குறிப்பிடுகிறார்கள். நோற்று சுவர்க்கம் புகின்ற அம்மனாய் என்ற விழுப்பில் இத்துணை பொருட்களும் நிறைந்திருக்கிறது. கதவைத்தான் திறக்கவில்லை, மறுமொழியாவது சொல்லக்கூடாதா? கதவையும் திறக்காமல் மறுமொழியும் தராமல் இருந்தால் என்ன பொருள்? ஆழ்ந்து உறங்குவதாக இதனை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டுமா? நறுமணம் கமழும் துளசியை முடியாக கொண்ட நாராயணன் நமக்கு பறை தருவான். அவன் ஒரு கால் ராமாவதாரத்தில் கும்பகர்ணனை போரில் வீழ்த்தினான். அந்த கும்பகர்ணன் போரிலே தோற்று அவனுக்கே சிறப்பாக உரித்தான தூக்கத்தை உனக்கு தந்துவிட்டானா என்று கேட்கிறார்கள். எள்ளல் குறிப்போடு இந்த பெண்ணின் பேசும் பேச்சில் நகை விடுறது. ராமாவதாரத்தின் சிறப்பை இந்த பாடல் மூலம் உணர்த்துகிறார். உள்ளிருந்து உறங்கும் பெண் கிருஷ்ண பக்தையான காரணத்தினால் தோற்றவர் பொருளை வென்றவர் கைப்பற்றி கொள்ளும் மரபு பற்றி இவளும் தோற்ற கம்பகர்ணனிடமிருந்து பெருந்துயிலை பெற்றுக் கொண்டாளோ என்று பேசுகிறார்கள். இறுதியில் உள்ளிருக்கும் மடந்தையை புகழ்கிறார்கள். ஆற்றல் அனந்தலுடையாய் அருங்கலமே என்று விழித்து உறக்கம் தெளிந்து மயக்கம் நீங்கி சோம்பல் முடித்து கதவை வந்து திற என்று கேட்கும் போக்கில் தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய் என்று முடிக்கிறார்கள். இதுவாறு பக்தி பார்க்கத்தில் ஆண்டாள் 30 நாட்களும் பெருமாளை பாடி அவனை அடைய வேண்டும் என்ற நோக்கத்திலே வில்லிபுத்தூரையே பிருந்தாவனமாக்கி அங்கிற்கு தன்னுடைய தோழியர்களையே கோபிகர்களாக்கி கண்ணனை அடைய வேண்டும் என்ற குறிக்கோளில் தமிழில் இனிய தமிழில் 30 பாடல்கள் 30 மட்டுமல்லாமல் மற்றும் சில நாச்சியார் திருமொழி போன்ற பாடல்களை பாடி பக்தி அளித்து அவன் திருவடியை அடைய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு பக்தியை எல்லா எளிய மக்களிடம் பரப்ப வேண்டும். எளிய தமிழில் இந்த ஆண்டாள் பாடிய இந்த பாடல்கள் நமது பக்தியை வளர்க்கட்டும், நமது தமிழை வளர்க்கட்டும். தமிழ் வளர்த்த ஆண்டாள் வாழ்க, தமிழ் வளர்த்த வைணவம் வாழ்க என்று பக்தியுடன் தமிழை பக்தி மார்க்கம் மூலமாக வளர்த்ததை பெருமை கொண்டு மகிழ்வோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். உமதடிகள் அடைகின்றேன் என்று ஒரு கால் உரைத்தவரை அமையுமெனும் போல் எஞ்சல் என கரம் வைத்து என்பது போல பெருமாள் நம்மை காப்பார். நாம் நம்பிக்கையுடன் அவரை அடையும் போது நமது துன்பங்கள் எல்லாம் விலகும் நம்பிக்கையோடு அவன் திருவடிகளை அடைவோம். வாழ்க பெருமாள் திருவடிகளே சரணம். ராமானுஜர் திருவடிகளே சரணம்.